சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவச் செயல்கள் யாவை? பாகம் இருபத்தைந்து. இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். பெண்ணின் கணவன் ஊரில் இல்லாதபோது திருட்டுத்தனமாக வீட்டினுள் புகுந்து அப்பெண்ணை கற்பழித்த கயவனை பிடித்து தண்டிக்காத அரசனின் செயலும் பெண்களை கெடுக்கும் காமுகனின் செயலும் பாவச் செயல்கள் ஆகும். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். ஏந்து இளம் தடம் கொங்கையை இன்புறும் காந்தன் நீங்க அக்காரிகை தோள் இணை தோய்ந்த சோரனை தொட்டு துயர் செய்யா வேந்தனும் மனை சோரனில் வேறு அல்லன் என்பதாகும். இப்பாடலில் வரும் ஏந்து என்றால் அணிகலன் தாங்கிய என்று பொருள். தடம் கொங்கை என்றால் பருத்த முலை, காந்தன் என்றால் கணவன், காரிகை என்றால் இளம் பெண், தோய்ந்த என்றால் புணர்ந்த, சோரன் என்றால் திருடன், மனை என்றால் இங்கு மனைவியை குறிக்கின்றது. தமிழகம் தமிழ் மன்னர்களால் ஆளப்பட்ட காலத்தில் இரவு வேளைகளில் திருட்டு, கற்பழிப்பு, கொள்ளை போன்ற குற்றங்கள் நிகழாதபடி ஊர்காவலர் ஊரை கண்காணிப்பர். திருட்டு, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற குற்றங்களை செய்தவர்கள் பிடிபட்டால் அவர்களின் தலைகள் துண்டிக்கப்படும். இந்த அரச நீதியை இப்பாடல் குறிக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.